அந்த போன பிறவியில செஞ்ச பாவ புண்ணியத்துக்காக பிறந்திருக்கோம் இல்லையா? அந்த பிறவியில இந்த பிறவியில நாம் வளர வளர புண்ணியம் பண்ண பண்ண அந்த பாவங்கள்லாம் அழிஞ்சுக்கிட்டே வருது. அதனால பத்து வருஷத்துக்கு ஒருக்கா அந்த லக்னம் மாறிக்கிட்டே இருக்கு. நம்ம பூரா பிறந்த ஜாதகத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பிறந்த ஜாதகம் ஒரு அக்யூமுலேட்டட் கர்மா. அந்த கர்மாவை இன்னைக்கு புண்ணியம் பண்ணி சேர்க்க சேர்க்க அந்த கர்மா பாதிக்கு மேல அழிஞ்சு போயிருது, அல்லது எயிட்டி பர்சன்ட் அழிஞ்சு போயிருது. இப்போ ஒரு புது ஜாதகம் வருது. இதுதான் கேரளால பாக்குற பிரசன்னம். இப்ப நீ வந்திருக்கையில நீ என்ன பிறந்திருக்கேன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பேரு பிரசன்னம். அதை அவர் அச்சய லக்ன பத்திரிகை அப்படின்னு நடத்துறார். அந்த பத் அந்த இதுபடி இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணோன்னு விதைவாயிரும்னு இருந்தால் இந்த இது வரைக்கும் அது என்னென்ன புண்ணியம் பண்ணியிருக்கோ அந்த புண்ணியங்கள்லாம் நல்லா இருந்திருந்தால் அந்த கர்மா அழிக்கப்படுது. ஆனா இது என்ன பண்ணுதுன்னா இறந்துரும், அதனால வேணாம் வேணாம்னு கர்மாவை சேர்த்துக்கிட்டே உட்கார்ந்துருக்கு. நல்ல பாசிட்டிவ் தாட் பண்ண சொல்லுங்க, கல்யாணம் பண்ணி வாழலாம்.